அது கண்ணு செய்யற விபச்சாரம். அதே மாதிரி அது அசிங்கமான படத்தை பார்த்தாலும் சரிதான், ஒரு பெண் அழகா இருக்கான்னு பார்த்து ஊத்து ஊத்து பார்த்தாலும் சரிதான், ஒரு ஆம்பளை ஊத்து ஊத்து பொம்பளை பார்த்தாலும் சரிதான். இந்த பார்க்கிறதுங்கிறது எது? கண்ணு வந்து விபச்சாரம் செய்கிறது. அது மாதிரி ஒரு சின்ன லிசானி அல் மன்திகு, நாக்கு செய்யற விபச்சாரம் பேச்சு. நாக்கு மூலமாக அது மாதிரியான கெட்ட பேச்சுக்களை பேசும் பொழுது அவன் நாக்கு விபச்சாரம் செய்து விடுகிறது. அதையாச்சும் செஞ்சிருப்பான். நம்ம வாழ்க்கையில ஒரு தடவை பேசணும் இல்லைன்னா பொய்யா தான் இருக்கும். ஒண்ணு பார்த்தாச்சும் இருப்பான், அல்ல பேசியாச்சும் இருப்பான். வழங்குதா? அதே மாதிரி ஒன் நப்சு தத்தமன்னா ஓ தஸ்தகி, மனசு என்ன பண்ணுது? அது ஆசைப்படுது. கண்ணு பாக்குது, வாய் பேசுது, மனசு என்ன பண்ணுது? ஆசைப்படுகிறது. ஆனால் கடைசியாக வந்து அந்த உடலுறவுக்கான உறுப்புகள் தான் யுசத்திகு தாலிக்க, அதை உண்மையாக்குகிறது இல்லை பொய்யாக்குகிறது. கண்ணுல பார்த்துட்டியா அது செஞ்சுதான் தீர்வேன், அதெல்லாம் யாராலையும் தப்பிக்க இயலாது. இதை நினைச்சு நீ யாரும் பயந்துட வேணாம். சரி, அல்லாஹ் இப்படிதான் நம்மளை படைச்சு வச்சிருக்கிறான், எல்லா மனுஷனுக்கும் விதியில எழுதிவிட்டேங்கிறான். விதியில எழுதுனா தப்பிக்க முடியுமா யாராச்சும்? வரும், இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் என்ன பண்ணணும்? என்ன வந்தவுடனே மாடின்னு சொல்லி அதை பொய்யாக்கணும். அதை என்ன செஞ்சிருந்தேன்? அந்த வேலை செயல் வடிவம் கொண்டு வராமல் இருப்பதில் தான் நீ வெற்றி பெறுவது இருக்கிறது. எண்ணமே வராமல் இருக்கிறதெல்லாம் முடியாது. எண்ணங்கள் வரத்தான் செய்யும், பார்வைகள் ஏதாவது ஒண்ணு வரும். நம்ம என்ன சொன்ன ரொம்ப கண்ட்ரோலா கேர்ஃபுல்லா நம்ம அதுக்காண்டி வரும் ரொம்ப அலட்சியமா இருந்துடக்கூடாது. கண்ட்ரோலா இருக்கணும். மீறியும் வரும். யூசுப் நபிக்கு வந்த மாதிரி வரும், நபி ஸல்லல்லாஹு வந்த மாதிரி வரும். வந்தா என்ன செய்யணும்? உடனே உறுதியாக நின்று அதில் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து சொல்லி தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நம்மளை வந்து மறுமை வெற்றி பாதித்து விடும். இன்னும் சொல்ல போனால் இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றான். மூமின்கள் வெற்றி அடையும் போது அவங்களுடைய தன்மைகளை சொல்லிக்கிட்டு வரும்போது, வல்லதீன ஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், தங்களுடைய கற்புகளை அவர்கள் காத்துக் கொள்வார்கள். வெற்றி அடைகிற மூமின்கள் யாருன்னு கேட்டா தங்களுடைய கற்பை காத்துக் கொள்வார்கள். கற்பை காத்துக் கொள்வதுன்னா ஒழுக்கக்கேட்டில் ஈடுபட மாட்டார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ்மா மலக்கத் ஐமானுஹும், தங்களுடைய வாழ்க்கை ஜோடி இருக்கிறாங்களே அவங்களோடவே தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் அவங்க கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வமனிபுத்தகா வரா தாலிக்க, இதை தாண்டி மனைவியை தவிர கணவனை தவிர வேற ஒன்றை யார் தேடுகிறார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன், அவர்கள் வரம்பு மீறியவர்கள், அவங்க லிமிட்டை எல்லையை கடந்தவர்கள் என்று 23வது சூறாவுல 5வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். இந்த விஷயங்கள் எல்லாம் வைத்து நம்ம எதுல கவனமா இருக்கணும்? எந்த ஒரு கட்டத்திலையும் குடும்பம்ங்கிற அமைப்பின் மூலமாக மாத்திரம்தான், இல்லறம்ங்கிற வாழ்க்கையின் மூலமாக மாத்திரம்தான் நம்ம உடலுடைய அந்த சுகத்தை தேடணுமே தவிர வேற வழியில் நம்ம நாடவே கூடாது. இன்னும் சொல்ல போனா இதுல இன்னும் Islam எப்படி இருக்குது, இந்த குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்காக, சீரழிக்க கூடாது என்பதற்காக வேண்டி இந்த ஒழுக்கக்கேடை தடுத்ததோட அந்த நெருங்கக்கூடாது மார்க்கம் இருக்குல்ல, ஒழுக்க கேட மட்டும் மார்க்கம் தடுக்கல இல்ல, நெருங்காதுன்னு சொல்லி இருக்குல்ல. எப்படி எல்லாம் நெருங்குறது வரும் என்பதை Islam விளக்குகிறது. எப்படி விளக்குகிறது? இப்ப மனிதர்களுக்குள்ள வந்து ஒரு லிமிட் இருக்கிறது மார்க்கத்துல. ஆணு பெண்ணு இருந்தா எல்லாரும் ஆண் எல்லாரும் பெண்ணுன்னு பார்க்க இயலாது. ஆண்ல என்ன இருக்கிறது? ஒரு பெண்ணோடு நெருக்கமா இருக்கத்தக்க ஆண்கள் இருக்கிறாங்க, நெருக்கமா இருக்கக்கூடாத ஆண்கள் இருக்கிறாங்க. ஒரு ஆண் இருந்தா அவனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க, இருக்கக்கூடாத பெண்கள் இருக்கிறாங்க. இதை Islam எப்படி வகைப்படுத்துது? இதை மகரம்னு நம்ம சொல்லுவோம். மகரம்னு சொன்னா திருமணம் செய்வதற்கு தடுக்கப்பட்ட உறவினர்கள். மகரம்னா என்ன? ஹராமாக்கப்பட்டவர்கள். எதுக்கு ஹராமாக்கப்பட்டவங்க? கல்யாணம் செய்யறதுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறவங்க. யாரையெல்லாம் நீங்க கல்யாணம் செய்யறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அவங்களோட நீங்க தனியா இருக்கலாம். ஒரு வீட்டுல இருக்கிறீங்க, ஒரு பெண் இருக்கிறாங்க, அந்த பெண்ணோட எந்த ஆண்லாம் இருக்கலாம், அந்த பெண்ணை எந்த ஆம்பளையெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது மார்க்கத்துல. அந்த மாதிரி உறவினர்களோட தனியாக இருப்பதற்கு மார்க்கத்தில் தடை இல்லை. அது எந்த ஆண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, எந்த பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு லிஸ்ட் இருக்கு, Quran ல இருக்கிறது. Quran ல 4வது அத்தியாயத்துல 23வது வசனத்தை பாத்தீங்கன்னு சொன்னா, ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்களுக்கு உங்களுடைய அன்னையர் ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷன் அம்மா கல்யாணம் பண்ணலாமா? ஒரு மனுஷன் வந்து அவனுடைய தாயை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அது ஹராம். அப்ப தாய் மகனுமாக தனியா இருக்கலாம். தாய் மகன் கல்யாணம் பண்ணி கொள்ளக்கூடாது இல்லையா? அந்த உறவா இருக்குமையானால் அவங்க தனியாக ஒரு இடத்துல என்ன செய்யலாம், இருக்கலாம். தாய் மகன் இருக்கலாம். அதே மாதிரி வந்து பனாத்துக்கும் உங்களுடைய புதல்விகள், உங்களுடைய பெண் குழந்தைகள் உங்களுக்கு ஹராம். ஒருத்தன் வந்து தன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிற முடியுமா? கல்யாண மார்க்கத்துல கூடாது. ஒருத்தன் தன்னுடைய தாயை கல்யாணம் பண்ண முடியாது, தன்னுடைய மகளை பொண்டாட்டி ஆக்கிற முடியுமா? முடியாது. உங்களுடைய மகள்கள். அது மாதிரி அகவாத்துக்கும் உங்களுடைய வந்து சகோதரிகள், உங்க கூட பிறந்த சகோதரி, உங்க தாயின் தகப்பனுக்கு பிறந்தாலும் சரி, உங்க தகப்பனுக்கு மட்டும் பிறந்த சகோதரியா இருந்தாலும் சரி, உங்க தாய்க்கு மட்டும் பிறந்த சகோதரியா, தாய் வேற ஒரு கல்யாணம் பண்ணி அந்த வேற புருஷன் மூலமா பெற்ற சகோதரியா, சகோதரினா மூணு வகையில வரும். தாய் தந்தை, நம்ம தாய் தந்தைக்கே பிறந்தாலும் சகோதரி தான். நம்ம தகப்பனுக்கு வேற மனைவி மூலமாக பிறந்தாலும் அவளும் சகோதரி தான். நம்ம தாய்க்கு வேற புருஷன் மூலமா பிறந்தாலும் அதுவும் சகோதரி தான். மூணு வகையான சகோதரிகள். இந்த சகோதரிகளாக இருந்தால் நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்ப சகோதரியோட நம்ம என்ன செய்யலாம்? எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். தனியாக இருந்து கொள்ளலாம், ஒரே வீட்டில் இருக்கலாம். யார் எந்த ஆம்பளையும் இல்லாட்டாலும் அண்ணன் தங்கச்சி வீட்டுல இருக்காம இருக்கக்கூடாதா? இருக்கலாம். அதே மாதிரி வந்து அம்மாத்துக்கும், அம்மாத்துன்னு சொன்னா தகப்பனுடன் பிறந்த சகோதரிகள். நீங்க வந்து உங்க தகப்பனுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணலாமா?
கல்யாணம் பண்ணக்கூடாது. தகப்பனுடைய சகோதரன் மாமிகள், மாமின்னா ஒரு நம்ம யார் வேணாலும் மாமி, அந்த மாமி இல்ல, தகப்பனுடைய அக்கா தங்கச்சி அந்த மாமி. மாமின்னா என்னது? தகப்பனோட கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ இருப்பார்களே ஆனால் அவங்களோட என்ன செய்யலாம்? ஒரு ஆண்மகன் வந்து தனியா இருக்கலாம். அதாவது மாமியோட போய் தனியாக என்ன செய்யலாம்? உட்கார்ந்து இருக்கலாம். அது மாதிரி அம்மாவுடைய சகோதரிகள் ஹாலாத், அம்மாவுடைய சகோதரன் சின்னம்மா பெரியம்மா, அம்மாவுடைய சகோதரர் நீங்க எல்லாம் போய் என்ன செய்யலாம்? நீங்க ஒரு வீட்டுக்கு போறதா இருந்தா பெண்ணை நாடி நீங்க போறீங்கன்னு சொன்னா அந்த பெண்ணு யாரா இருந்தா நீங்க போகலாம். உங்க தாயா இருந்தா நீங்க போகலாம், உங்களுடைய மகளாக இருந்தால் நீங்க போகலாம். ஆம்பளைக்கு இதை சொல்றோம். உங்களுடைய சகோதரியா இருந்தால் நீங்கள் போகலாம். உங்க தகப்பனோடு கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக இருந்தால் நீங்கள் அந்த வீட்டுக்கு போகலாம். அவங்க மட்டும் இருந்தால், ஒரு பெண்ணை மட்டும் இருக்கிறாங்க நீங்க போகலாம், அவங்க மட்டுமா இருந்தால். அதே மாதிரி உங்க தாயோடு கூட பிறந்த சகோதரி சின்னம்மா பெரியம்மாவா நீங்க போகலாம். அதே மாதிரி வந்து உங்கள் சகோதரனின் மகள், உங்க அண்ணன் மகள், உங்க தம்பி மகள் வீடு, தம்பி மகள் மட்டும் இருக்குது, உங்க பிள்ளை மாதிரி போய் பார்த்துட்டு வரலாம். தம்பி மகள் வீடா இருந்தா என்ன செய்யலாம்? அண்ணன் மகள் தம்பி மகளா இருந்தால் அங்க போய் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து சகோதரி மகள், உங்களுடைய அக்கா மகள், உங்களுடைய தங்கச்சி மகள், ஒரு வீட்டுல தங்கச்சி மகளுடைய வீடு இருக்கிறது, தங்கச்சி மகள் மட்டும்தான் இருக்குது, நீங்க போய் உட்கார்ந்து அழகா பேசிட்டு வரலாம். ஏன்? தங்கச்சி மகள் உங்க மகன் மாதிரி, அவங்களை நீ கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? அப்ப உங்களுடைய அக்கா மகள், உங்க தங்கச்சி மகள், உங்க அண்ணன் மகள், உங்களுடைய தம்பி மகள், இவங்க எல்லாம் மகரமுகள் வந்துடுறாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பால் கொடுத்த தாய், நீங்கள் கை குழந்தை இருக்கும் பொழுது அந்த பால் குடிக்கிற அந்த 2 வயசுக்கு உட்பட்ட பருவத்துல பால் குடித்தல்னா என்ன விளைக்கிறேன்னு, 2 வயசுக்கு உள்ளதான் பால் குடித்தல்ங்கிறது வரும். 2 வயசுக்கு உட்பட்ட வயசில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை வந்து இன்னொரு பொம்பளை பிடிச்சி தூக்கி பால் கொடுத்துட்டாங்க. அதுவும் 5 டைம்ஸ் கொடுக்கணும். ஒரு தடவை கொடுத்தா தாயாக மாட்டாங்க, 5 தடவை கொடுக்கணும். வயிறு பசி போகிற அளவுக்கு கொடுக்கணும். அது பால் ஊட்டுற சட்டம் தனியா பின்னாடி இதுல சொல்லுவான் சார் பின்னாடி. அது இந்த விஷயத்துக்கு தேவையில்லை, புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும். அப்ப அந்த மாதிரி நீங்கள் பால் கொடுத்த ஒரு தாய் இருக்காங்கன்னு வைங்க, உங்களை சின்ன பிள்ளைகள 2 வயசுல இருந்து நீங்க பால் குடிச்சது ஒரு அம்மாட்ட, உங்களை பெத்த தாய் இல்ல, வேற யாரோ ஒரு பொண்ணு உங்களுக்கு பால் கொடுத்துருக்கு, அந்த அம்மாவை போய் நீங்க பார்க்கலாம், தனியா போய் இருக்கலாம். பால் கொடுத்து விட்டார்களே ஆனால் அவங்களுக்கு நம்ம பெத்த தாய் மாதிரி தாயோட அந்தஸ்துல வந்துடுறாங்க. அதே மாதிரி பால் குடி சகோதரி, பால் குடி சகோதரி என்று சொன்னா நீங்க எந்த பொம்பளைகிட்ட நீங்க பால் குடிச்சீங்களோ அவளுடைய மகள், எந்த பெண்ணிட்ட நீங்க பால் குடிச்சீங்களோ அவ பால் குடி அம்மாவாயிடுறா. அந்த அம்மாவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வைங்க, அவங்க வந்து பால்குடி சகோதரி. உங்களுக்கு சகோதரி எந்த வகையில சகோதரி ஆகுறா? அந்த பெண்ணிடத்துல நீங்க பால் குடிச்சதால் உங்களுடைய சகோதரி ஆகுறா. அப்படி இருந்தால் போகலாம் எல்லாம் சொல்றான். அதே மாதிரி வந்து உங்களுடைய மனைவியின் தாய் மாமியா இருக்காங்க, மாமியார் போய் பார்க்க போறீங்க, மருமகனும் போகலாம், மகரம் அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது. அப்ப உங்களுடைய மனைவியின் தாயா இருந்தால் அவங்க மாமியார் வீட்டுல போய் என்ன செய்யலாம்? மருமகன் போய் ஆம்பளை எல்லாம் இல்லைன்னா சொல்ல தேவையில்லை. மாமியா மட்டும் இருந்தாங்கன்னா என்ன செய்யலாம்? இதுல அந்த மாமியா மாறுவோம் இதே வழங்க மாட்டாங்க, யார் வேணா உள்ள வரலாம், மருமகனை மட்டும் பேச மாட்டாங்க.
பொம்பளை சட்டம் வழங்கல, வழங்குதா? மருமகங்கிற புள்ள மாதிரி, மருமகனை எப்படி மாமியார் பார்க்கணும்? பெத்த புள்ள மாதிரி பார்க்கணும். மருமகனை மகனோட இருக்கிற மாதிரி, தம்பியோட இருக்கிற மாதிரி, சித்தப்பா பெரியப்போட இருக்கிற மாதிரி யாரோட இருக்கணும்? மருமகனோட பழகணும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? யாரு எந்த அந்நிய ஆண்கள் வந்தாலும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. மருமகன் வந்தாலும் என்ன செய்வாங்க? அது வந்து அவங்க வேற, அவங்க தான் வேற மாதிரி நினைச்சிடறாங்க. தப்பு புரியல மார்க்கத்துல. மருமகங்கிறவன் வந்து மார்க்கத்துல மகரம் நல்லா விளங்கிக்கிறங்க. அதாவது உங்களுடைய மாமா மனைவியுடைய தாய், மனைவியுடைய தாய்னா யாரு? மருமகன் தானே, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மனைவியின் மகள், நீங்க ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க, அந்த பொண்ணு வேற ஒரு புருஷனுக்கு வாழ்க்கப்பட்டு ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கா. அந்த பொம்பளை பிள்ளை இன்னொரு வீட்டுல இருக்குது, நீங்க பார்க்க போறீங்க, உங்க பொண்டாட்டியுடைய மகள், உங்களுக்கு மகள் இல்ல. அந்த பொம்பளை அவங்க மனைவி வந்து வேற ஒரு புருஷனுக்கு வாழ்க்கப்பட்டு அவனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றுட்டு நீங்க வந்து ரெண்டாவது மாப்பிள்ளையா இருக்கிறீங்க. அப்ப அந்த பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டுல இருக்குது, நீங்க போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்? உங்க மனைவியின் மகள் அவ, உங்களுக்கு மகள் மாதிரி, அது மாதிரி போகலாம் நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து மகனுடைய மனைவி மருமகள், மருமகள் வரும். உங்களுடைய மகனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, மருமகளை பார்க்க போறீங்க, மாமனார் போய் மருமகளை பார்க்க போறாரு, ஆணும் பெண்ணுன்னு பார்க்க இயலாது, அவங்களுக்குள்ள மகரம் இருக்கிறது, அவங்க போகலாம். அப்ப இந்த 4வது அத்தியாயத்துல 23வது வசனத்துல இந்த லிஸ்ட் எல்லாம் சொல்றான். எப்படி சொல்றான்? இவங்க இவங்க வீடுகளுக்கு தான் நீங்கள் தனியா இருக்கும்போது போகணும். தனியா இருக்கும்போது போறதா என்ன செய்யணும்? இது அல்லாத எந்த ஒரு பொம்பளை வீட்டுக்கு போனாலும் மார்க்கத்துல தனியா ஒரு பெண் இருக்கும் போகக்கூடாது. இந்த உறவு இருக்கா நீங்க பாத்துக்கிறீங்க. 4:23 மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறீங்க. அது பெண்களுக்கு பேசுறது, இது ஆண்களுக்கு சொல்லிட்டோம்ல. பொம்பளை நிலையிலிருந்து பேசுறதா இருந்தால் ஒரு பொம்பளை இதை உல்டா பண்ணி பேசுறதா இருந்தா, ஏன்னா ஆம்பளை நோக்கி தானே சொல்லப்படுது, ஆம்பளைக்கு உள்ள உறவெல்லாம் சொல்லிவிட்டோம். பொம்பளை எப்படி பார்க்கணும்? உங்க மகன் ஒரு தாயா நீங்க இருக்கிறீங்க, ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை இருக்கிறான், அவன் உங்களுடைய பெத்த மகனா இருக்கிறான், நீங்க போய் பார்க்கலாம். தாய் வந்து எங்க போயிடலாம்? மகனோட போய் பேசிக்கிட்டு இருக்கலாம். அதே மாதிரி உங்க தகப்பனார் இருக்காரு, அவர் ஆம்பளை தான். பெண்களுக்கு சொல்றேன், உங்க தகப்பனார் ஆம்பளை தான், நீங்க பொம்பளை தான். உங்க தகப்பனாரோட போய் தனியா என்ன செய்யலாம்? நீங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். அதே மாதிரி உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி ஆம்பளை தான், நீங்க பொம்பளை தான், போய் பேசிட்டு இருக்கலாம். உங்க சகோதரன், பெண்களுக்கு சொல்றேன். அது மாதிரி உங்க சகோதரனுடைய மகன், உங்க அண்ணன் மகன், உங்க தம்பி மகன், ஒரு பொம்பளை பேசிட்டு இருக்கலாம். எங்க அண்ணன் மகன், என் தம்பி மகன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்? நீங்களும் பெண்கள் பேசிக் கொள்ளலாம். அது மாதிரி உங்க சகோதரியுடைய மகன், அக்கா மகன், தம்பி மகன். ஒரு பெண்ணுக்கு வந்து அக்கா மகன் இருக்கிறான், ஒரு பெண்ணுக்கு வந்து தங்கச்சி மகன் இருக்கிறான், அவங்களோட என்ன செய்யலாம்? பேசிக் கொண்டிருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய சித்தப்பன், தன்னுடைய வாப்பாவுடைய அண்ணன் தம்பி, பாப்பாவுடைய அண்ணன் ஆம்பளை தானே, பாப்பாவுடைய அண்ணன் தம்பி நீங்க பேசிக் கொண்டிருக்கலாம். அது மாதிரி உம்மாவுடைய அண்ணன் தம்பி, ஒரு பெண்ணு வந்து அவங்க உம்மாவுடைய அண்ணன் தம்பி இருப்பாங்க இல்லையா, மாமா, அவங்களோட பேசிக் கொண்டிருக்கலாம். அதே மாதிரி வந்து பால் குடிப்பதனால் ஏற்பட்ட தகப்பன், ஒரு பெண்ணு பால் கொடுத்தான்னு வைங்களேன், அவருடைய புருஷன் வந்து தகப்பன் அந்தஸ்துல வந்துருவான். ஒரு பெண்ணு வந்து இன்னொரு பெண்ணை பால் குடிச்சிருக்கிறாங்க 2 வயசுல, அவளுடைய கணவன் இருக்கிறான். அந்த கணவன் யாரு? இவங்களுக்கு பால்குடி தந்தை, அவ பால்குடி தாயாயிட்டான்னு சொன்னா பால்குடி தந்தை. அப்ப எந்த பெண்ணிட்ட நீங்க பால் குடிச்சீங்களோ அவளுடைய புருஷனை நீங்க என்ன செய்யலாம், போய் தான் பேசிக்கிட்டு இருக்கலாம், தகப்பன் அந்தஸ்துல வந்துட்டதுனால. அதே மாதிரி சகோதரன், பால்குடி சகோதரன், ஒரு பெண்ணு வந்து ஒரு தாயிட்ட பால் குடிச்சிருக்கிறான், அதே தாயிட்ட இன்னொரு ஆம்பளையும் பால் குடிச்சிருக்கிறான். வெவ்வேறு காலகட்டமா கூட இருக்கலாம், ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்க 1980ல குடிச்சிருப்பாங்க, அவங்க 1990ல கூட குடிச்சிருப்பாங்க. அந்த 2 வயசுக்கு உட்பட்ட பருவத்தில் ஒரு தாயிட்ட குடித்தார்களே ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சகோதர சகோதரி ஆயிடுறாங்க. இது இவங்களை வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து தாயுடைய கணவர், உங்க ஒரு பெண் வந்து அவங்க தாய்க்கு வேற ஒரு புருஷனை கட்டியிருக்கிறாங்க. தாயுடைய கணவர் தான் என்ன அர்த்தம், இந்த பெண்ணுடைய தாயார் வந்து இன்னொரு புருஷனை கட்டியிருக்கிறாங்க. அப்ப தாயுடைய கணவர் போய் என்ன செய்யலாம், அவங்க போய் பெண்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து கணவனுடைய தகப்பன், உங்க கணவனுக்கு தகப்பன் இருக்காரு, அந்த கணவன் தகப்பனும் நீங்க என்ன செய்யலாம், தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த 4:23 உள்ளதை உல்டா பண்ணா ஒரு பெண்ணாக வைத்து பார்த்தால் இந்த ஒரு குணம் வரும். அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில உள்ளவங்களை தவிர மற்றவங்களோட தனியா கூட இருக்காது. Islam எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுது? இல்லைன்னா குடும்பம் நாசமா போயிடும். குடும்பம் சீரழிஞ்சு போறதுக்கு வந்து ஒழுக்கக்கேடு ஏற்படுற காரணம் இந்த தனியா இருக்கிறது தான். தனியா யார் யார் இருக்கலாம், யார் யார் இருக்கக்கூடாது என்கிறதுக்கான ஒரு எல்லை கோடை Islam போட்டிருக்கிறது. இது ரொம்ப ஆழமான விரிவான ஒரு டாபிக்கா இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை நாளை தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.